Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது சந்திராஷ்டமம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த சந்திராஷ்டமம்னாலே ரொம்ப பயங்க. ஏன்னா வந்து ஐயோ சந்திராஷ்டமம் அந்த ரெண்டரை நாள் வந்துருச்சுங்க, நான் ரொம்ப பாடாப்படுத்திட போகுது ஐயோ அப்பான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதுக்காக பயப்படுறாங்க. பயப்படவே பயப்படாதீங்க, சந்திராஷ்டமம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. முதல்ல வந்து சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திராஷ்டமம் நீங்கள் பிறந்த பாதத்துலேருந்து அந்த அந்த மிஞ்சி போனால் ஒரு பாதம் கடக்கிறதுக்கு வந்து சந்திரன் வந்து ஐந்து மணி நேரம் எடுக்குங்க. ஸோ அந்த ஐந்து மணி நேரம் மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து பேசணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் பண்ணாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படியே சந்திராஷ்டமம் வர அன்னைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, இல்லை வேலைக்கு போகிறவங்க வந்து ஓனர் ஒரு மீட்டிங் வச்சுருக்காரு, அன்றைக்கி தான் கூப்பிட்டு பேசுகிறான்னு நம்ம வந்து வர முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான அந்த சந்திராஷ்டமத்திற்கான பரிகாரம் தான் என்னங்கிறத இப்போ சொல்ல போகிறோம். ஒன்றும் ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க, நல்லா குளிக்குங்க, அந்த தண்ணியை குடிங்க. அந்த தண்ணி வயிற்றுல இருந்துன்னு வைங்களேன், அந்த சந்திராஷ்டமம் வேலையே செய்யாது. உங்களை வந்து அவ்வளோ அழகாக சேஃபாக கொண்டு வந்துருங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்காக சந்திராஷ்டமம் இருக்குன்றதுக்காக ரெண்டரை நாட்கள் வந்து பயந்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நான் எங்கேயும் போகக்கூடாது, போக முடியாதுன்றதால யாரும் வந்து பயப்படவே வேண்டாம். சந்திராஷ்டமத்துக்கு வந்து இந்த தண்ணி, அந்த உப்பும் சர்க்கரையும் கலந்த அந்த கரைசல் உங்கள் வயிற்றில் இருந்துச்சுன்னா சந்திராஷ்டமம் உங்களை எஃபெக்டே பண்ணாது. கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது சிறப்பான ஒரு பரிகாரம். கண்டிப்பாக வந்து சந்திராஷ்டமம் ஒர்க் ஆகும். அதனால் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.